இன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசியை வச்சு நம்ம எப்படி தட்டைப்பயிறு பிரியாணி சாப்பாடு செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ், அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், கொஞ்சமாக பிரியாணி பேஸ்ட்டு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி அதில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் பொடி போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டுக்கிறோம். பச்சை மிளகா போட்டு நல்லா இதானதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வதங்கிடணும் தக்காளி. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நான் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலாவும் ஒரு ஒரு க ஒரு டீஸ்பூன் பிரியாணி பேஸ்ட்டு கொஞ்சம் ஜ இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசி ஸ்மெல் இல்லாமல் பிரியாணி ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதனுடைய பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அரிசியை வந்து நீங்கள் வந்து குக்கர் போட்டு மூடி வச்சுக்கோங்க. கேஸ்கட் எடுத்துக்கோங்க. குக்கருடைய விசில் எடுத்துகிட்டு உப்பு போட்டு மூடி வச்சுக்கோங்க. உப்பு போட்டு மூடி வச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை வந்து கழுவி வச்சிடலாம். நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் அரிசியும் தட்டைப்பயிரும் ஊற வச்சுட்டேன். நான் ஒரு படி அரிசியும் கால் படி தட்டைப்பயிரும் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த நல்லா கொ தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரிசியும் தட்டைப்பயிரும் போட்டு உப்பு ப உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம போட்டு குக்கரை மூடி வச்சு விசில் வந்தது அப்படின்னா இந்த மாதிரி சாப்பாடு ரெடி ஆயிரும். சூப்பரான சாப்பாடு, உண்மையாலுமே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பிரியாணி ஃப்ளேவர்லேயே இருந்துச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக நான் வந்து ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுக்கிட்டேன். ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ், சமையல் வீடியோ பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.